ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இஸ்மவேலோட பிறப்பு கதையை பார்க்க போறோம். ஆபிராமும் அவர் மனைவி சாராய்க்கும் நல்ல முதிர் வயதானதுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு பிள்ளை இல்லாம இருந்துச்சு. சாராய்க்கு ஆகார் அப்படின்னு ஒரு எகிப்து தேசத்து அடிமை பெண் இருந்தாங்க. சாராய் ஆபிராமை பார்த்து, நான் பிள்ளை பெற கூடாதபடிக்கு ஆண்டவர் என்னோட கர்ப்பத்தை அடைச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி ஆபிராமுக்கு ஆகார மறுமனையாட்டியா கொடுக்கறாங்க. ஆகார் ஆபிராம் மூலமா கர்ப்பம் தரிக்கிறாங்க. ஆகார் கர்ப்பவதி ஆனதால தன்னோட நாச்சியார் சாராய ரொம்ப அற்பமா எண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால சாராய்க்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே ஆபிராம் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆபிராம் சாராய பார்த்து, ஆகார் உன்னோட அடிமை பெண், உன் பார்வைக்கு எது நல்லதோ அதை செய் அப்படின்னு சொல்றார். சாராய் அதுக்கப்புறம் ஆகார ரொம்ப கொடுமையா நடத்த ஆரம்பிச்சாங்க. அதனால ஆகார் சாராயை விட்டு ஓடி போறாங்க. கர்த்தருடைய தூதன் ஆகார வனாந்திரத்துல சூருக்கு போற வழியில இருக்கிற நீரூற்றண்டையில பார்த்து, நீ எங்க இருந்து வர்ற, நீ எங்க போற அப்படின்னு கேக்குறார். ஆகார், நான் என்னோட நாச்சியார் சாராயை விட்டு ஓடி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. தூதன் ஆகாரை பார்த்து, நீ திரும்ப உன் நாச்சியார் கிட்ட போய் அவளோட கைக்கு அடங்கி இரு அப்படின்னு சொல்றார். திரும்பவும் தூதன் ஆகாரை பார்த்து, உன்னோட சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததா இருக்கும். நீ உன்னோட குமாரனுக்கு இஸ்மவேல் அப்படின்னு பேரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனா இருப்பான், அவனோட கை எல்லாருக்கும் விரோதமா இருக்கும், எல்லாரோட கையும் அவனுக்கு விரோதமா இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஆகார், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அப்படின்னு சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு பேரிடுறாங்க. அதனால அந்த துறவுக்கு லகாய் ரோயி அப்படின்னு பேர் வந்துச்சு. ஆகார் ஆபிராமுக்கு பெற்ற அந்த குழந்தைக்கு ஆபிராம் இஸ்மவேல் அப்படின்னு பேரிடுறார். இஸ்மவேல் பிறக்கும் போது ஆபிராமுக்கு 86 வயசு. மீண்டும் வேறொரு பைபிள் ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friends.